ராம் ராம் ராம்னு கோயிலுக்கு போகிறீங்க. ஒரு அமைதியான இடம் பார்த்து உட்காருங்க. கை கூப்பி ராம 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 ராமன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. உங்கள் வாய் சொல்லிக்கிட்டே இருந்தாலே போதும். என்ன கிடைக்கும்? விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்ன பெருமை கிடைக்கும். யூடியூப்பு தொடங்குறவங்கெல்லாம் முத ஃபிஃப்டி சப்ஸ்கிரைபர் அப்பமெல்லாம் நூறுன்னு போட்டிருந்தாங்க. இப்போ ஃபிஃப்டிலேயே நீங்கள் லைவ் போடலாம், க்ரியேட் போஸ்ட்டு போடலாம். அதனால் ஐம்பது ச சப்ஸ்கிரைபர் எப்படியாவது உங்களை அறிஞ்சவங்களை தெரிஞ்சவங்களை வச்சு சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபர் கூடதுக்கு நீங்கள் ஷார்ட்ஸாக போடுங்க. ஷார்ட்ஸுக்கு இப்போ ரீமிக்ஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. யூடியூப்பு வந்து இப்போ நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. ஷார்ட்ஸு நிறைய கொடுக்காங்க. ஷார்ட்ஸில் ரீமிக்ஸு நிறைய சான்ஸ் கொடுக்காங்க. அந்த ரீமிக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணாலே நிறைய ஷார்ட்ஸு போடலாம். உங்கள்கிட்ட கம்ப்யூட்டர் இல்லாட்டாலும் ஒரு செல்லு தான் இருக்குன்னாலும் ஏஐலாம் தெரியாது, எடிட்டிங் ரொம்ப தெரியாதுங்கிறவங்கெல்லாம் இந்த ரீமிக்ஸை நல்லா யூஸ் பண்ணலாம். இதை எனக்கு யூடியூப்பில் தான் ஒரு தோழி சொன்னாங்க. அதை வச்சு எனக்கு பிக்கப் கிடச்சிது. இப்போ மானிட்டேஷன் அளவுக்கு வந்துட்டேன். ஆனால் இன்னும் பணம் வரல. இந்த ரீமிக்ஸில் நிறைய நீங்கள் ஷார்ட்ஸு போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் கூடும். அதே சமயம் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போடுற பழக்கத்தை நிறுத்தவே செய்யாதீங்க. நீங்கள் சமைக்கிறது, புதுசாக சமையல் பண்ணுறது, சமையல் கூடத்தை ஒதுங்க வைக்கிறது, ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறது, மிக்சியை க்ளீன் பண்ணுறதுன்னு ஒவ்வொன்றையும் நீங்கள் பத்து நிமிஷம் வீடியோவாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஹவர்ஸ் வந்து குறையவே செய்யாது, வியூஸும் குறையாது.
நான் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இறங்கு முகமாக இருக்குது. காரணம், ஒரு தோழி சொல்கிறாங்க, ஒரு யூடியூபர், நீங்கள் பத்து நிமிஷம் எட்டு நிமிஷம் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். உங்கள் அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற விஷயங்களை, கோயிலுக்கு போகிறீங்க, அந்த கோயிலை பற்றி ஒரு லைவு போடுங்க. சுவாமி கும்ப பீச்சுக்கு போகிறீங்க, அதை பற்றி ஒரு லைவ் போடுங்க. இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் பார்க்குற சந்திக்கிற மனிதர்கள், நீங்கள் வாசித்த அனுபவங்கள் எல்லாத்தையும் ஒரு பத்து நிமிஷம் வீடியோவாக போடணும். போட்டிங்கன்னா வியூஸும் குறையாது, ஹவர்ஸும் குறையாது. எனக்கு இந்த ஐடியா தெரியாமல் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் க்ரோர் இருந்தவ இப்போ டுவெல் தௌசண்டில் வந்து நிற்கிறேன். இப்போ பழையபடி டென் மினிட்ஸ் வீடியோவாக தேடி பிடிச்சி போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் எப்போவும் பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் வீடியோக்கள் போடுறத நிறுத்தாதீங்க. யூடியூப்பு வந்து நம்ம சேஃபாக வீட்டில் இருந்தே சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். நீங்கள் அதை கிளியராக வீடியோ எடுத்து போட்டு மக்களை கவர்ந்தாலே போதும். அவங்களுக்கு நம்ம சேனலை பிடிச்சிட்டா தவறாமல் வர தொடங்கிடுவாங்க. Famous Astro channel வந்து உங்களுக்கு ஜோதிட, ஆன்மீக எல்லா விஷயங்களுமே போட்டிருக்கேன். என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளேலிஸ்ட்டை போய் பாருங்கள். பதினாலாயிரம் வீடியோஸ் போட்டிருக்கேன். தினம் ஒரு அஞ்சு அஞ்சாக பார்த்தீங்கன்னாலும் கூட உங்களுக்கு வேணுங்கிற ஐடியாஸ் கிடைக்கும்.